அப்ப உன் உன்னுடைய புத்தி அவ்வளவுதான், உன்னுடைய கேவலம் அவ்வளவுதான். உன்னால வந்து ஒருத்தங்களுடைய பர்சனல் லைஃபை இழுத்து, அவருக்கும் பிரியங்காவுக்கும் சண்டை வரலையே, ரக்ஷனுக்கும் மணிமேகலைக்கும் டாமினன்ஸ் பிரச்சனை வரலையே. இங்க பிரச்சனை எப்படி வருதுன்னா ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் வருது. இப்ப ஒரு ஆள் கூட பிரச்சனைனா ஓகே, ஊர எல்லாருக்கும் பிரச்சனைனா அப்ப யாருக்கு பிரச்சனை? பிரியங்காக்கு நம்ம அது சுத்தமா கிடையாது. அவங்க கொஞ்சம் செல்ஃபிஷ் தான், ஒரு சுப்பீரியர் ஈகோ, தான் தான் நினைக்கிற ஒரு ஈகோ. எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அது? பிரியங்கா வந்து நம்மளை ஓவர் டாமினேட் பண்றாங்க, இவ கீழ ஆளு, இவ சின்ன ஆளு, நம்மளை விட எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்மளை இவ என்ன ஓவர்டேக் பண்ணி இவளை எல்லாரும் பாராட்டுறாங்களே அப்படின்ற ஒரு இது. ரொம்ப சிம்பிளா நான் பாக்குறது எப்படி தெரியுமா, அவங்க இப்போ ரிப்ளையே கொடுக்காம ஹோல்ட் பண்றாங்கன்னா சேனல் வந்து சண்டே எபிசோடு வரைக்கும் எதுவும் கொடுத்து ஆட்டத்தை கலைச்சு விட்றாத தாயே அப்படின்னு கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா?
ஆனா வெளியில வந்து இந்த பிரச்சனை உருவாகுதே.
அப்பதான் நீங்க ஃபைனல் ஃபினாலே பார்ப்பீங்க. இன்னொன்று ஃபினாலே நீங்க பார்க்கலையே. manimegalai எங்க இருந்தாங்களா, manimegalai எத்தனாவது நிமிஷத்துல வெளில போறாங்க, மணிமேகலையோட மூஞ்சி எவ்வளவு நேரம் மாறுச்சு. நீங்கள் எங்க இருந்தாலும் உங்களை கூட்டிட்டு வந்து லாடம் கட்ட முடியும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா.
ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் முடியல.
அந்த தனியார் தொலைக்காட்சி குக் வித் கோமாளி வந்து ஒளிபரப்பான அந்த தனியார் தொலைக்காட்சியில இதற்கு முன்னாடி ஒளிபரப்பான சில ஷோ, அதாவது வந்து ரியாலிட்டி ஷோஸ்ல ஜட்ஜஸ் வந்து டக்குன்னு கோச்சுக்கிட்டு வெளியில போற மாதிரியான சில நிகழ்வுகளை வந்து பார்த்துருக்கோம். கண்டஸ்டன்ட் கண்டஸ்டன்டே அந்த மாதிரி ஜட்ஜ் மேல கோவப்பட்ட சில விஷயங்களை வந்து பார்த்துருக்கோம்.
நிறைய பிராங்க் பண்ணியிருக்காங்க.
ஸோ அந்த சம்பவத்தையும் இந்த சம்பவத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ஏதாவது ஒரு டிராமாவா இல்லை ஏதாவது ரியாலிட்டி ஷோவை இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஏதாவது பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுது. இது உண்மையா டிராமாவா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருங்க.
சரி, உண்மையா டிராமாவா அப்படின்றது செகண்ட் பர்சன் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே தெரியும். இப்போ செகண்ட் பர்சன் வந்து ரெஸ்பாண்டே பண்ணலை. ஃபர்ஸ்ட் பர்சன் ஒரு அலிகேஷன் வச்சிருக்காங்க, செகண்ட் பர்சன் ரெஸ்பாண்ட் பண்ணலை. பண்ணாத பட்சத்தில் நீங்கள் இதை எப்படின்னே சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் பர்சன் யார் அலிகேஷன் வச்சாங்களோ அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. கரெக்டா?
ஓகே,
நாம தான் நாலு நாளாக அதுக்கு பின்னாடி சுற்றிட்டு இருக்கோம். அண்ட் சின்ன திரையில இது ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சுருந்தீங்க. ஆனால் சின்ன திரையை விட சோஷியல் மீடியாவில் தான் இது ஒரு சலசலப்பாகவே இருக்கு.
அங்க ஆரம்பிச்சு இங்க சலசலப்பா இருக்கு.
ஆமாம், பேசிக்கலி ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஆட்களுக்கு வந்து இது வந்து பெருசாக இதில் பேசிக்கல, இன்வால்வ் ஆகலை, அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கல, அதெல்லாம் பண்ணல.
ஆ
பொது வழியில இருக்கும் மக்கள், வீட்டில் இந்த ஷோவை பார்க்குற மக்கள், இல்லை ரெண்டு பேருக்கு இருக்கிற ரசிகர்கள், இவங்க தான் வந்து இது கரெக்டு, அது தப்பு, அது சரி, இது சரின்னு பேசிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே, அப்ப இந்த டிராமா அப்படிங்கிற ஒரு இடத்துல இல்லை அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, ட்ராமான்றது இருக்கா இல்லையான்றதை நம்மளால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு மணிமேகலையும் பிரியங்காவும் தோள் மேல் கை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவ்வளோ நாலு நாள் தம் பிடிச்சி சோஷியல் மீடியாவில் கீழே ஒரு நூறு நூற்றம்பது கமெண்ட் போட்டோம் என்ன ஆகும்?
ஓகே.
இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது வந்து டாமினன்ஸ் அப்படின்றத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய வேலையை பேசிட்டு இருக்கும்போது அவங்க நடுவில் குறுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. நாம நிறைய பார்க்குறோம், பட் நிறைய ஷோ பார்த்தவங்களும் கண்டினியூஸாக பார்த்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்ற அந்த கமெண்ட்ஸ்ல வர்ற சில விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரியங்கா வந்து நடுவில் குறுக்கிட்டு குறுக்கிட்டு பண்றாங்கன்றாங்க. ஆனா நம்ம சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, பிரியங்கா சும்மா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க வந்து நீங்க ஆங்கர் பண்ணா எப்படி இருக்கும், இப்போ இதே நீங்க கூப்பிட்டீங்கன்னா எப்படி கூப்பிடுவீங்க அந்த மாதிரி சொல்லி அதை உசுப்பேத்துற மாதிரி.
ஓகே.
இது
இருந்தாலும் அந்த குறும்படம் போட்டது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து
அதான் குறும்படம் கூட நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். பேசிக்கலி குறும்படம் போடுறதெல்லாம் முன்னாடி இல்லவே இல்லை. இது ஏதாவது ஒரு ரெண்டு மூணு இதில் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ manimegalaiக்கு இது தெரியாம நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒருவேளை பிளான் பண்ணிட்டு அங்க அந்த நேரத்துல எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்
இல்ல இது பிரியங்காவே பிளான் பண்ணி இந்த குக் வித் கோமாளி டீம்கிட்ட கொடுத்து இது பண்ணியிருப்பாங்கன்றீங்களா?
டீம் எல்லாருமே பிளான் பண்ணி பண்ணிருக்கலாம்.
இது ஒரு கண்டென்ட். அந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இவன் அவனை திட்டுறது, அவன் அவனை திட்டுறது, இவன் இவனை திட்டுறது, இதை வந்து ஹியூமர் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சு அந்த ஷோவோட டிஆர்பி ஏத்திருக்காங்க. ஆமாவா இல்லையா?
ம் இந்த சீசன்ல சொல்றீங்களா, ப்ரீவியஸ்லயா?
எல்லா சீசன்லயுமே அதுதான். விஜய் டிவியோட இந்த சீசன் குக் வித் கோமாளியை விட்டுருங்க. பொதுவாகவே விஜய் டிவியில நீங்க எந்த ஷோ எடுத்தாலும் இவன் அவனை திட்டுறதும் அவன் இவனை திட்டுறதையும் சிரிச்சுக்கிட்டு திட்டினா அது ஹியூமர்.
ஓகே.
இல்ல அவன் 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 சொல்லும் போது சுத்தி இருக்கிற நாலு பேர் சிரிச்சுட்டா அது ஹியூமர் அப்படின்னு நம்ப வச்சிருக்காங்கல்ல.
ம்
காமெடினா அப்படி ஆயிடுச்சுல்ல.
ம் கிண்டல் பண்றதுக்கு பேர் காமெடி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான். ஆமா,
இந்த ப்ரோக்ராம்ல வந்து கண்டஸ்டண்டா இருந்த பூஜா அவங்க நேற்று வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அவங்களுடைய அதே நிலைப்பாட்டில் தான் நானும் இருக்கேன். அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஓகே.
இது வந்து ஒரு அக்யூசேஷன், அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி அப்படின்னா குற்றம் சுமத்தப்பட்டவர், குற்றவாளி கிடையாது.
குற்றம் சுமத்தப்பட்டவர்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
குற்றம் சுமத்தப்பட்டவரை நீங்க பிடிச்சி கத்திட முடியாது.
ம்
என்னன்னே தெரியாம ஒன் சைடா தெரிஞ்சு நம்ம பேசுறது வந்து அது அது அதை விட பெரிய குற்றம். குற்றம் சுமத்துறவங்களை விட அதை வச்சு நம்ம பேசிக்கிட்டே இருந்தது வந்து அதை விட பெரிய குற்றமா நான் பாக்குறேன். ஆனா நீங்க நியாயமா சொல்லுங்க, இன்னைக்கு சமூக வெளியில சோசியல் மீடியாவை தவிர பொதுவாக ரியாலிட்டி லைஃப்ல நடக்கிற எவ்வளவோ பெரிய விஷயங்களுக்கு இவ்வளவு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா? ஹேமா கமிட்டி எவனா இங்க பேசினானா? ரேப் பண்ணாங்களே அதுக்கு இவ்வளவு தூரம் உட்காந்து பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? ரேப் பண்ண வீடியோவை கிடைக்குமான்னு கூகுளில் சர்ச் பண்ணாங்க. இதே கமெண்ட் போடுறவங்க. கரெக்டா?
ஓகே.
அப்ப உன் உன்னுடைய புத்தி அவ்வளவுதான், உன்னுடைய கேவலம் அவ்வளவுதான். உன்னால வந்து ஒருத்தங்களுடைய பர்சனல் லைஃப்பை இழுத்து, ஓகேவா, அவங்க பிரியங்காவோட குடும்ப வாழ்க்கையெல்லாம் பற்றி நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு புரியல.
ஆமா.
அவன் இந்த அம்மா டாமினன்ஸை பத்தி பேசிட்டு விட்டுட்டாங்க, நீ யாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க இதை பத்தி மட்டும் பேசினா கூட எனக்கு ஓகே, இது பண்றாங்க பிரியங்கா பண்றது தப்பு அப்படின்னா கரெக்ட், ஓகே, அது manimegalai சைட்ல இருந்து நீங்க பேசுறீங்க, ஓகே, அக்செப்டபிள். ஆனா அதுக்கும் ஒரு படி மேல போய் அவங்க வந்து விஜய் டிவியில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப தவறான செயல். உங்கள் வீட்டு பெண் பெண்ணை நீங்கள் பேச மாட்டீங்கல்ல, அப்போ அடுத்த வீட்டு பெண்ணை எப்படி பேசுறீங்க? ஏன் தைரியம்? இது அடுத்த வீட்டு பெண்ணு தானே. சோஷியல் மீடியாவில் முகம் தெரியாத ஒரு ஐடியில இருந்து நம்ம கமெண்ட் போடுறோம், நம்மளை யாருன்னு வந்து என்ன பிடிக்க போறான்னு நினைச்சாங்கன்னா அது தப்பு. ஏன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எல்லா ஐடியும் ஒரு கூகுள் ஜிமெயிலோட அட்டாச் ஆயிருக்கு, எல்லா ஜிமெயிலும் ஒரு ஃபோன் நம்பரோட அட்டாச் ஆயிருக்கு, எல்லா ஃபோன் நம்பரும் ஒரு செல்ஃபோன் சிக்னல் அட்டாச் ஆயிருக்கு, எல்லா செல் செல்ஃபோன் சிக்னலும் ஒரு ஐஎம்ஐ நம்பரில் அட்டாச் ஆயிருக்கு. அந்த ஐஎம்ஐ நம்பரை வைத்து நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை கூட்டிட்டு வந்து லாடம் கட்ட முடியும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா
அதை பண்ண வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்தா கொடுக்கலாம். இந்த மாதிரி சோஷியல் மீடியா ஹராஸ்மெண்ட்டை எத்தனையோ பேர் சூசைட் பண்றாங்க ஜி, தாராளமாக கொடுக்கலாம், தவறே கிடையாது.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் உள்ள பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது புல்லிங் பண்றது, இந்த சீனியர் ஜூனியர் ப்ராப்ளம், எங்களை வேலையே செய்ய விடாம பண்றாங்க அப்படின்ட்டு, நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது அது அந்த மாதிரி தெரிஞ்சுதா?
இல்லை, இப்போ சீனியர் ஜூனியர் ப்ராப்ளம் அப்படின்னா பிரியங்காவும் manimegalai ஒரே வருஷங்கள்.
இல்ல manimegalai தானே கொஞ்சம் சீனியரா இருப்பாங்க, டூ தௌசண்ட் நைன்.
manimegalai தான் சீனியர் ஆக்சுவலா நீங்க கணக்கு பண்ணலாம்.
ஆமா.
அப்ப manimegalai க்கு அந்த இஷ்யூ இருக்குமோ, பிரியங்கா வந்து நம்மளை ஓவர் டாமினேட் பண்றாங்க, இவ கீழ ஆளு, இவ சின்ன ஆளு, நம்மளை விட எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்மளை இவ என்ன ஓவர் டேக் பண்ணி இவ்வளோ எல்லாரும் பாராட்டுறாங்களே அப்படின்ற ஒரு இது ரொம்ப சிம்பிளா நான் பார்க்கறது எப்படி தெரியுமா, ஒரு சுப்பீரியர் தாட் ப்ராசஸ் உள்ள ஒரு ஈகோ, ஒரு இன்ஃபீரியர் தாட் ப்ராசஸ் உள்ள ஒரு ஈகோ, இது ரெண்டுத்துக்கான சண்டையா நான் அதை பார்க்குறேன்.
ம். ம். ஓகே ஓகே. அப்ப இந்த மாதிரியான மைண்ட் செட்டை உள்ள கொண்டு வந்தது ப்ரொடக்ஷனோட தவறு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவங்க தவறு நீங்க நினைக்கிறீங்க, இது ப்ரொடக்ஷனுடைய பிஸ்னஸ் நான் நினைக்கிறேன்.
ம். இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டா நமக்கு உண்டான டிஆர்பி எகுறும் அப்படின்னு.
அதுதானங்க பிக் பாஸ். நீங்க ரெண்டு பேரை பத்தி பேசினா சிவிசி,
ம். இல்ல அதே மாதிரியான திங்கிங்கை இங்க ஏன் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி.
அதை தானங்க மக்கள் ரசிக்கிறீங்க.
இப்போ குக் வித் கோமாளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேமிலிலேருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே ஜாலியா உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ஷோல இந்த மாதிரியான தாட்ஸை உள்ள கொண்டு வந்தா அந்த கண்டென்ட்டே வந்து வேற ஒரு டைவர்ஷனுக்கு போற மாதிரி இருக்கு.
ஆனா ஷோல காட்ட மாட்டாங்கல்ல. இப்ப நீங்க நடக்கிற எந்த பிரச்சனையும் ஷோல காட்ட மாட்டாங்க, ஷோவை சுமூகமா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்டா?
ஆனா வெளியில வந்து இந்த பிரச்சனை உருவாகுதே.
அப்பதான் நீங்க ஃபைனல் ஃபினாலே பார்ப்பீங்க. இன்னொன்று ஃபினாலே நீங்க பார்க்கலையே. ஃபினாலே எபிசோட் சண்டே பார்க்கணுமா பார்க்கணுமா? சாட்டர்டே சண்டே இப்ப எல்லாம் ஆர்வமா இருப்பீங்கல்ல, இதை காட்டுவாங்களா, manimegalai எங்க இருந்தாங்களா, manimegalai எத்தனை நிமிஷத்துல வெளில போறாங்க, manimegalai யோட மூஞ்சி எவ்வளவு நேரம் மாறுச்சு, என்னடா ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு.
ஆமா
கரெக்டா இல்லையா? ஆனா அதுக்கான டிஆர்பி ஏற்றிட்டாங்க. மக்கள் இப்படிதான்றத ஒரு ஜட்ஜ் பண்ணி ஒரு சேனல் டிஆர்பிக்கு ஏத்துறதுக்கு இது பண்ணுச்சுன்னா சேனல் மேல தப்பா, மக்கள் மேல தப்பா, இந்த ரெண்டு பேர் மேல தப்பா, அவ்வளவுதான் நான் என்னுடைய இது தாட்.
சொல்லலாம். புது ப்ரொடக்ஷன் கம்பெனி உள்ள வந்ததுனால இந்த மாற்றங்களா சார்?
இல்ல இல்ல இது சி அதுதான் சொல்றேனே, எனி எனி ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்க இது இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே நடந்த எல்லா ப்ரோக்ராம்லையும் ஜட்ஜு கண்டஸ்டன்ட் திட்டுறதும் கண்டஸ்டன்ட் ஜட்ஜை திட்டிட்டு வெளில போறதும் நடக்கலையா என்ன?
ம்.
நடந்திருக்கு.
நடிகர்கள் வந்து ஆர்குமெண்ட்ல அழு அழுதுட்டு வெளியில போலையா என்ன? நல்லா இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கரெக்டா இல்லையா?
ம்.
அப்புறம்
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஷோவுக்கான பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. ஜட்ஜஸ் அந்த இடத்துல எதுவுமே பேசாம இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு உண்டான இடம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களா இருக்கட்டும் சரி, தாமு அவர்களாக இருக்கட்டும் சரி, இதுக்கு முன்னாடி வந்து வெங்கடேஷ் பட் அவர்களும் இப்போ வெளியில போய் அவர் ஒரு சேனல்ல வந்து இதே மாதிரியான ஃபார்ம் ஃபார்மேட்ல வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களை பேச விட்டுட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு ஒரு விஷயம் வருது இல்லை இந்த இடத்துல.
இல்லை, அதெல்லாம் நான் சொல்ல வரேன். ஒரு ஜட்ஜ் ஜட்ஜஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆகிறதுக்கான வேலைகள் இல்லை.
ம்.
ஏன்னா they are judge for the show. சண்டைக்கு கிடையாது.
Decision அவங்க கையில தானே இருக்கு.
கரெக்ட், சண்டைக்கு கிடையாது ஒன்று. ரெண்டாவது டெசிஷன் அப்படின்றது அந்த ஷோவை ரன் பண்ணுறதுக்கு அது நடந்துட்டு தான் இருக்கு. ஷோவும் முடிஞ்சிருச்சு, பிரியங்காவும் இன்னும் பண்ணிட்டாங்க அஸ் பர் the show.
ம்.
சரியா?
ம்.
Show success. ஷோவை பற்றி யாராவது பேசுறாங்களா வெளியில சக்சஸ் ஆச்சுன்ட்டு, இல்லை ஃபெயிலியர் ஆச்சு ஏதோ ஒன்று ஷோவை பற்றி பேசுறாங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ ஷோவை பற்றி பேசுறாங்க.
டாக் இருக்கு, டாக் இருக்கு.
எல்லா பெரிய நியூஸ் சேனல்ஸ்லயும் வந்துருச்சு இந்த மேட்ரு. கள்ளசாராய மேட்ரு எத்தனை நியூஸ் சேனல்களா பெருசா காட்டினீங்க?
மற்ற விஷயங்களை பேசாத பேசாத அளவுக்கு இந்த விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கிறத உங்களோட கேள்வியா இருக்கா?
இல்ல, ஒரு பொண்ணை போட்டு அடிக்கலாம் ஈஸியா, அந்த தாட் ப்ராசஸ் இருக்கு.
பிரியங்கா போட்டு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
சி இப்ப பிரியங்காக்கு நான் இவ்வளவு தூரம் இது மணி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதே விஷயத்த பிரியங்கா ஒரு ட்வீட்டை போட்டு manimegalai எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் manimegalai பக்கம் தான் நிற்பேன்.
பாதிக்கப்பட்ட பக்கம் நிப்பீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா பாதிக்கப்படல, அப்ப manimegalai தான் பாதிக்கப்படும். உங்களுடைய பர்சனல் பிரச்சனை நீங்க பேசி சார்ட் பண்ணிருக்கணும், பிடிக்கலன்னா அடுத்த கம்பெனிக்கு போய்க்கலாம்.
அது பொது வெளிக்கு வந்துருச்சு.
அது பொது வெளியில வர வச்சா வந்துச்சுன்னு எப்படி வந்துச்சு
இல்ல ட்வீட் அந்த ஸ்டோரி போட்டது யாரு?
manimegalai?
ஆஹ் அப்ப பொது வெளிக்கு வந்துருச்சு, பொது வெளிக்கு வந்துருச்சு.
அதனால நம்ம பிரியங்காவுக்கு பேச வேண்டியது இருக்கு. கரெக்டா? இப்ப பிரியங்கா இதை போட்டிருந்தாங்கன்னா manimegalai பேசிட்டு இருந்திருப்போம்.
ஆ
அவ்வளவுதான் நம்ம தாட்.
யார் ஃபர்ஸ்ட் பேசுறா?
யார் இதை எப்படி கம்யூனிகேட் பண்றா, என்ன இன்டென்ஷன்ல கம்யூனிகேட் பண்றாங்க? நான் கூத் கோமாளியை விட்டு மூவ் ஆகிட்டேன், எனக்கான அங்க ஒரு ஒரு இது இல்லை அப்படின்ட்டாங்கன்னா ஓகே.
நேமை மென்ஷன் பண்ற.
அப்படி அப்படி சொ ஆ நேம் தெளிவா ஒரு Contestent ஆங்கர், வேற யாரு? புரியுதா உங்களுக்கு? உங்களோட இன்டென்ஷன் என்ன? பிரியங்காவை மொத்த சோசியல் மீடியாவும் சேர்ந்து வச்சு செய்யணும். அந்த இன்டென்ஷனை நான் தவறா பாக்குறேன். அந்த இன்டென்ஷன்ல கீழே அவங்களோட கரிசனையும் நான் தவறா பாக்குறேன். அவங்க எல்லா ஷோவும் அவங்களே பண்ணட்டும், அவங்களே டாப்பா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், லிவ் let live.
ம்.
நீங்க நீங்க போட்ட கண்டென்ட்டுக்கும் அந்த எக்ஸிக்யூட் ஆகுறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
வாழு வாழ விடு.
கரெக்டா? வாழு வாழ விடு. நீ வாழ விடுற மாதிரியா கீழே கமெண்ட்ஸை போடுறாங்க உங்க சப்போர்ட்டர்ஸ், வாழ விடுற மாதிரியா பேட்டி போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப நீ இப்ப எல்லா ஷோவும் பண்ற மாதிரியா போயிட்டு இருக்கு. நீ நீங்க பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வெளில பிரியங்காவை விஜய் டிவி துரத்தி எந்த சேனலையும் எடுக்கக்கூடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
விஜய் டிவியை துரத்தி எந்த சேனலையும் எடுக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில எஸ்டாப்ளிஷ் ஆங்கரா இருந்தவங்க யாருமே இப்ப இல்லையே. டிடி அவர்களா இருக்கட்டும், ரம்யா அவர்களா இருக்கட்டும்,
டிடி அவர்களுக்கு உடல்நல குறைவு. நீங்க அதை நீங்க வந்து நீங்க சேர்க்கவே கூடாது, அது தவறு.
இந்த இதுல சேர்க்க வேண்டாம். ஓகே, ரம்யா அவர்களா இருக்கட்டும், பாவனா அவர்கள்.
ஓகேவா? ரம்யா அவர்கள் ரம்யா அவர்களுக்கு வரேன். ரம்யா அவர்கள் வந்து ஒரு நீங்க அவங்களுடைய ஆங்கரிங்கை கரெக்டாக வாட்ச் பண்ணீங்கன்னா அவங்களோட ஆங்கரிங் ஒரு ஒரு மாதிரி கரெக்டாக ஃபார்மலாக வரும். சூப்பராக தமிழ்ல ஒரு ஃபார்மல் டாக். அந்த அதை எடுத்துட்டு வந்து நீங்க கோத் கோமால இறக்க முடியுமா? இன்னைக்கு ஃபார்மலா பேச மதிக்கிறீங்களா? அந்த ஷோவை பாக்குறீங்களா? ரம்யாவுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சிருந்தா ஏன் சேனல் ரம்யாவை தூக்க போகுது?
அப்ப நம்ம சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ல வர்றீங்களா?
நாம தாங்க சப்போர்ட் பண்ணல. அப்ப பிரியங்கா பண்ண ஆங்கரிங்க பிடிச்சி எல்லாரும் பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணீங்க. பிரியங்கா பண்ற ஷோ ஹிட் பண்ணீங்க. ஏன் சூப்பர் சிங்கர் பிரியங்காக்கு முன்னாடி ஜாக்லின் ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்போ ஓடுனதை விட பிரியங்கா உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏன் அதிகமா ஓடுச்சு? ஏன் மாகாப்பா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு, அதை விட ஏன் இது அதிகமா ஓடுச்சு?
இல்ல, மாக்காப்பாவுக்கு முன்னாடி மாகாப்பா சூப்பர் சிங்கரை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி அது இது பண்றதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த ஷோ பண்ணாங்க. அவர் இன்னும் நல்லா பண்ணாரு.
அதான் சிவகார்த்திகேயன் சூப்பர் ஆங்கர். நம்ம அது சொல் இப்ப சிவகார்த்திகேயன் பண்ற அளவுக்கு மாகாப்பா பண்ண முடியாதுல்ல. உங்களால சொல்ல முடியுமா சிவகார்த்திகேயன் பண்ற அளவுக்கு மாகாப்பா பண்ண முடியுதுன்ட்டு? ஆனா மாகாக்க திறமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
அவரோட ட்ராக் வேற,
அவருடைய திறமை வேற, அவருடைய ட்ராக் வேற, அவர் அந்த ஷோவை கொண்டு போறது வேற. அவருக்கும் பிரியங்காவுக்கும் சண்டை வரலையே, டாமினன்ஸ் பிரச்சனை வரலையே, ரக்ஷனுக்கும் மணிமேகலைக்கும் டாமினன்ஸ் பிரச்சனை வரலையே. இங்க பிரச்சனை எப்படி வருதுன்னா ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் வருது. அது இந்த வாட்டி வந்துச்சு, போன வாட்டி அவங்க கோமாளியா இருக்கும் போதும் வந்துச்சு, ஒரு பெண்ணோட தான் வந்துச்சு. அந்த பெண்ணுக்கும் பெரிய ஃபேன்ஸ் இருக்கு கேட்டா.
ஓகே.
ஸோ அப்படின்ற பட்சத்துல manimegalai க்கு மட்டும் ஏன் அஞ்சு சீசனா அஞ்சு பேர் கூட பிரச்சனை வருது? ஒரு ஒரு சீசனையும் ஒரு ஒரு ஆள் கூட ஏன் பிரச்சனை எல்லாரு கூடயும் வருது அப்படின்னா பிரச்சனைக்குரிய நபர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது. இப்ப ஒரு ஆள் கூட பிரச்சனைனா ஓகே, ஊர எல்லாருக்கும் பிரச்சனைனா அப்ப யாருக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா ஒரு செட்டுக்குள்ள
ஓகே.
அப்படின்ற ஒரு கேள்விதான். ஒரு நார்மல் மனுஷனுக்குள்ள கேள்விதான். நம்ம மணிய மேகலையை நம்ம அக்யூஸ் பண்ணல, ஒரு டவுட் ஓகேவா? அந்த டவுட்டை வச்சுக்கிட்டு ஆமா அவங்க அப்படிதான்ப்பா அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம்னா அது தவறு.
இன்னொரு பக்கம் வந்து பாவனா அவர்கள் அவங்களும் ஒரு எஸ்டாப்ளிஷான ஒரு ஆங்கரா இருந்தாங்க.
பாவனா தெளிவாக அவங்களே ஒரு ட்வீட் போட்டாங்க.
ம்
என்ன போட்டாங்க? நான் என்னுடைய கெரியரை ஸ்போர்ட்ஸ் சைடில் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி நாங்கள் போனேன், அங்கே நான் வந்து ஜாலியாக என்னுடைய வேலையை பிடிச்சி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மும்பையில் என் கணவர் இருக்கிறதுனால நான் மும்பையில் போய் செட்டில் ஆகிறதுக்காக நான் போயிட்டேன்றாங்க. இது ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ட்வீட்டு போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கும் பிரியங்கா என்ன சம்பந்தம்?
இல்ல, இப்போ இந்த ஒரு கேள்வி வர்றதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, விஜய் டிவில எஸ்டாப்ளிஷான ஆங்கர் எல்லாத்தையுமே இப்போ வந்து அவங்க கொஞ்சம் பிரேக்ல இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்த பிரியங்கா வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் டிவில இருக்கக்கூடிய எல்லா ஷோவுமே அவங்களே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, அது ஃபில் பண்ணணும், அது அவங்களுடைய எண்ணமாக கூட இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. இப்போ பிரியங்காவோட எண்ணம் எல்லா ஷோவையும் நாம் தான் ஹோஸ்ட் பண்ணணும், அது எல்லா ஆங்கருக்கும் உள்ள ஒரு விஷயங்க. கரெக்டாக உங்கள் சேனல் நீங்கள் இருப்பீங்க, ஒரு நாளைக்கு உங்கள் சேனல் உங்கள் கோ ஆங்கர் போய் ஒரு பெரிய ஸ்டார் இன்டர்வியூ எடுக்க நீங்கள் ஒரு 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 ஸ்டார் நீங்கள் வந்து முன்னாடி சேர்ந்துருப்பீங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு பையன் சேர்ந்துருப்பான், ஒரு பெரிய ஸ்டார் இன்டர்வியூ வருது, அன்றைக்கி உங்களுக்கு ஒரு சப்ப இன்டர்வியூ போட்டு பெரிய ஸ்டார் இன்டர்வியூ அந்த பையனுக்கு போனால் நீங்கள் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
ஓகே.
என்ன தோணும்? ஏங்க எனக்கு அதை கொடுங்களேங்க, இவங்க அதை பார்க்கட்டுமேங்க, தோணுமா தோணாதா? இது டாமினன்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, இல்லை இது ஆசைன்னு சொல்லுவீங்களா, இது எப்படின்னு சொல்லுவீங்க
இருந்தாலும் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதான ஒரு பேசிக்கான ஒரு
அப்படின்றது இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்குன்றதை நான் கேட்கிறேன். பேசிக்கான விஷயம் கரெக்ட், ஹியூமனிட்டி பேசிக்கான விஷயம் எத்தனை பேருக்கு இருக்கு?
அது பிரியங்காவுக்கு இருந்ததா?
அதுதான் பிரியங்கா இல்லைன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம்
பிரியங்காக்கு அது இல்லை, அதை நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்துட்டோம்.
ம்
பிரியங்காக்கு நம்ம அது சுத்தமாக கிடையாது, அது ஓகே ரைட் ஓகே. ஆங்கரிங்ல அவங்க கொஞ்சம் செல்ஃபிஷ் தான், அதில் மாட்டுக்கிறது. அதான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், ஒரு சுப்பீரியர் ஈகோ, தான் தான் நினைக்கிற ஒரு ஈகோ, அது பிரியங்கா. ஓகேவா? ஆஹ் பிரியங்கா அளவுக்கு நாம இல்லை அப்படின்னு உலகம் நம்புது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள், இன்ஃபீரியாரிட்டி. புரியுதா உங்களுக்கு? இந்த ரெண்டு பேருக்கான ஈகோவோட கிளாஷை தான் நான் பார்க்குறேன். இதைத்தான் நான் சொல்றேன்.
இப்போ பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ்ல அவங்க யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். ஆனா அவங்க யாரா அவங்க யாராவது விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது.
இது எல்லா மனிதனும் அப்படிதான், நான் நீங்க எல்லாருமே அப்படிதான். இதை நம்ம பிரியங்கா அப்படின்னு நம்ம டேக் பண்ண முடியாதுல்ல.
சார், இது ஆரோக்கியமான ஒரு போக்கே கிடையாது சார். நம்ம ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிறது வந்து
சரி, இது ஆரோக்கியமான போக்கு கிடையாது. நீங்க போயிட்டு தனியா உட்காந்து இது ஆரோக்கியமான போக்கு இல்லைங்க சொல்லி பாருங்க, ஏ இவனுக்கு வேற வேலை வெட்டி இல்லடான்னு.
ம் ம் இருந்தாலும் அதை உருவாக்குறவங்க கையில இந்த ஒரு விஷயம் மாட்டுனுச்சு. அதான் உருவாக்குறவங்க.
நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேனே, சனம் ஷெட்டி அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ரேபிஸ்டுக்கு அகைன்ஸ்டா வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கேம்பெயினை பண்றாங்க, போராட்டம் நடத்துறாங்க.
ஆமா ஆமா, போராட்டம் நடத்தினாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அவர்கள் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போட்டோவை ஜென்ரலாக ஒரு போட்டோ இது பண்ணும்போது அத்தனை பேர் ஆதரவு கொடுத்து கீழே கமெண்ட் போடுற, லைக் போடுற அத்தனை கூட்டம் அன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்க?
அந்த போராட்டத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னு கேக்குறீங்களா?
ஏன் வந்து நின்னா? டாமினன்ஸுக்கும் ரேபிஸ்டுக்கும் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. ஒரு போராட்டத்துக்கு வந்து நிற்க முடிஞ்சா?
ம்
உங்களால உங்களோட அரை மணி நேரத்தை கொடுக்க முடிஞ்சா? ஆனா அரை மணி நேரம் வீடியோவை ஆறு பேர் ஒரே கண்டென்ட்டுக்கு பேசினாலும் அந்த ஆறு பேரோட வீடியோவை நீங்க பாக்குறீங்க, மூணு ஹவர் செலவு பண்ணி.
ம்
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அது?
அப்ப இந்த ஒரு விஷயத்துல ஒன் சைடா மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடிய manimegalai கிளாரிபிகேஷன் வந்துருச்சு, பிரியங்காவோட கிளாரிபிகேஷனும் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னா இது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டுருமா இல்ல
வந்துருச்சு அப்படின்னா இது ரெண்டும் பேசலாம். எனக்கு தெரிஞ்சு பிரியங்காவை பேச சேனல் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா அந்த நேரத்துக்கு பிரியங்கா பேசாத ஆள்லாம் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நம்ம பிக் பாஸ்ல பார்த்த வரைக்கும், வெளியில வந்து அவங்க போடுற வரைக்கும் அவங்க அவங்க உடனே உடனே கொடுத்துருவாங்க.
ரிப்ளை கொடுத்துருவாங்க?
அவங்க இப்போ ரிப்ளையே கொடுக்காம ஹோல்ட் பண்றாங்கன்னா சேனல் வந்து சண்டே எபிசோடு வரைக்கும் எதுவும் கொடுத்து ஆட்டத்தை கலைச்சு விட்றாத தாயே அப்படின்னு கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு.
கிராண்ட் ஃபினாலுக்கு அப்புறம் இந்த மாதிரியான பதில்களை எதிர்பார்க்கலாமா?
கிராண்ட் ஃபினாலே முடியும் போதே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்துச்சா என்ன பண்ணுவீங்க? வீடியோ வந்துச்சா என்ன பண்ணுவீங்க?
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல. வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுதான் நம்மளுக்கு கேள்வி.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இதுவும் நடந்திருக்கு. ராஜு பிரியங்காவும் அவ்வளோ பேசணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் பண்ணலையா? பண்ணாங்களா இல்லையா?
ம்
அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க, ராஜு ஃபேன்ஸும் பிரியங்கா ஃபேன்ஸும் பிக் பாஸ் அப்போ. ஆமாவா இல்லையா?
ம்
ராஜுலாம் என்ன காமெடி பண்ணுறா, அவளாம் ஒரு ஆளா என்ன பண்ணார் வீட்டில், ஒரு வேலையும் பண்ணலன்னு ஒரு குரூப்பு. இந்த அம்மா டாமினன்ஸ் பண்ணுது, இந்த அம்மா எல்லாத்துக்கும் பேசுதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு. கட்சி ரெண்டு குரூப்பும் சேர்ந்து அந்த டான்ஸை வீடியோவை பார்த்து வியூ பார்த்து சூப்பராக இருந்துச்சுல்ல ரெண்டு பேரும் காம்பினேஷன் அப்படின்னு. அவ்வளவுதாங்க.
இதுக்கு எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வர்றீங்க ஏண்டா?
டெஃபினட்டா சொல்ல வரேன்.
அப்போ அந்த நெகட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு ஷோ வந்து இப்போ எட்டாவது சீசன் வரைக்குமே வந்துருச்சு. அது இன்னும் அதிகமாக தானே செய்யும்.
அதுதான், அதை எப்ப நெகட்டிவிட்டி இல்லாம பாசிட்டிவிட்டியா மாத்துறாங்களோ. இப்போ குக்குத் கோமாளியே நம்ம எல்லாரும் ஏன் ரசிச்சோம்? நீ நியாயமா சொல்லு.
ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ ரொம்ப ஒரு ஜாலியா இருக்கும் பார்க்குற ஒன் ஹவர் வந்து.
ஜாலியா இருக்கும், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிதானே?
ஆமா ஆமா,
விஜய் சேது விலாக்ஸ் ஏன் பாக்குறீங்க?
ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாலியா போகுது.
ஓகேவா? அது ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவிட்டி ஃபீல் ஆகுதா?
இல்லை.
கரெக்டா இல்லையா?
ம் ம்
நியாயப்படி அப்ப ஏன் அது ஓடலையா? அதை மக்கள் பார்க்கலையா? அது செல்லாகலையா? அப்ப ஏன் இது இது இதை நீங்க இப்படி செல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ம்.
அப்ப யாரோட தாட் மாறணும்?
இப்ப நீங்க சொல்ற அந்த விஜய் சித்து பிளாக்ஸ், கோபி சுதாகர் இவங்க கூட சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தான்.
ம்
ஆனா நம்ம பேசிக்கிட்டு இருக்க அந்த குக் வித் கோமாளி ஒரு மிகப்பெரிய ஒரு சேட்டலைட், அங்கிருந்து தான் இங்க உருவாகுது. ஸோ அதையும் பார்க்கணும்.
அதுதான் சொல்றேன். சோசியல் மீடியால இருக்கிறவங்களுக்கு சின்ன செட்டப் ஆஃபீஸ், சின்ன ஆட்கள், சின்ன சப் ஒரு ஒரு தாட் ஆஃப் ப்ராசஸ். இது கார்பரேட் அப்படின்றது ஒரு பெரிய செட்டப், நிறைய ஆட்கள், நிறைய பேருக்கு சம்பளம், அதுக்கான நிறைய ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும்னா இந்த மாதிரி நிறைய பேரை வைத்து சண்டை போட வைத்து தன்னுடைய டிஆர்பி ஏற்றிக் கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த சீசன் எயிட்ல வந்து அந்த ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவா மாறும் அப்படின்னு நம்பலாமா? ஏன்னா புது ஆங்கர் உள்ள வந்திருக்காரு. ஸோ ஒரு நம்பிக்கையோட இருக்கலாமா? அதோட
இல்லை, கண்டிப்பாக மாறணும். ஏன்னா அன்பும் அரவணைப்புமா இருக்கிறவர் தான் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ மாற்றினா நல்லா இருக்கும். கமல் சாரும் மாற்றிருக்கலாம். அவரும் ட்ரை பண்ணாரு, ட்ரை பண்ணாததுன்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
மாத்தலன்னு சொல்ல வரீங்க. ம். போன சீசன்லாம் ரொம்ப
அவருக்கே நெகட்டிவிட்டி வெயிட்டாக வந்துச்சு. அவர் செய்த சில சில விஷயங்கள் அது எனக்கும் பெருசாக உடன்பாடு இல்லை. நானும் என்னுடைய கிரிட்டிசிசத்தை வச்சுருந்தேன் என்னோட ரிவ்யூவில். ஸோ அதில் மாற்று கருத்து நம்ம கிரிட்டிசிசம் வைக்கலாங்க. நானே தவறு செய்யும் போது இது நீங்கள் செய்கிறது தவறுங்க அப்படின்னு ஒரு ஃப்ராங்காக அவங்களுடைய ஐடியாலஜி சொல்கிறது வந்து நியாயம்.
ஓகே.
ஆனால் நம்ம பேசும்போது ஏய் நீ யாராலும் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு பேசுவது வந்து எனக்கு எப்படின்னு தெரியல.
ம். Okay sir.
நம்மளோட கருத்துக்களை சோஷியல் மீடியாவில் எடுத்து வைக்கிறது தவறே கிடையாது. எப்படி வைக்கிறோன்றது தான் மேட்ரு. அது ரொம்ப சிம்பிளுங்க. நாம் எப்படி நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டுடைய முகம் இருக்குல்ல, நம்ம அம்மா அப்பா உங்களோட வளர்ப்பு, அதுதான் உங்களோட கமெண்ட்.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ரொம்ப நன்றி.